ஓம் சரணாகத தீனார்த்த பரித்ராண பராயணே சர்வஸ்யார்த்தி ஹரே தேவி நாராயணி நமோஸ்துதே. Cosmo view நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று செப்டம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, இன்று வியாழக்கிழமை. இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் லண்டன் என்ஃபீல்டு நாகபூஷணி அம்மனுடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். என்ஃபீல்டு நாகபூஷணி அம்மனுடைய அருளால் சகல சௌபாகியங்களும் ஐஸ்வர்யங்களும் கிடைக்கட்டும். நாகதோஷம் சர்ப்பதோஷம் போன்ற தோஷங்கள் எல்லாம் விலகட்டும். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விபரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள விசுவாவசு வருஷம் புரட்டாசி மாதம் இரண்டாம் நாள். இன்று அதிகாலை ரெண்டு மணி ஒன்பது நிமிஷம் வரை ஏகாதசி திதி உள்ளது. அதன் பின்னர் துவாதசி திதி உள்ளது. இன்று காலை ஒன்பது மணி இருபத்தெட்டு நிமிஷம் வரை பூச நட்சத்திரமும் அதன் பின்னர் ஆயில நட்சத்திரம் உள்ள நாள். இன்று காலை ஆறு மணி இரண்டு நிமிஷம் வரை சித்த யோகமும் காலை ஒன்பது மணி இருபத்தெட்டு நிமிஷம் வரை அமிர்த யோகமும் அதன் பின்னர் சித்த யோகம் உள்ள நாள். இன்று மூலம் மற்றும் பூராட நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தைந்து மணி முதல் பதினொன்று நாற்பத்தைந்து மணி வரை உள்ளது. இன்று ராகு காலம் மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரையும், குளிகை நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரையும், யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை உள்ளது. இப்பொழுது பன்னிரண்டு ராசிகளுக்கான பொது ராசி பலனை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, போட்டிகள் நிறைந்த நாள். பிஸ்னஸில் வியாபாரத்தில் நேர் அல்லது மறைமுக போட்டி இருக்கும். ஆனால் சமாளிச்சிருவீங்க. வீட்டில் சில நல்ல விஷயங்கள் நடப்பதற்கான நல்ல சகுனம் தென்படும். பிள்ளைகள் விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிற மாதிரியான சூழ்நிலை ஏற்படும். கணவன் மனைவி இடையே சின்ன சின்ன வாக்குவாதம் இருந்தாலும் அதையும் மீறி அதை பெருசாக எடுத்துக்காமல் போகிறது தான் நல்லது. பிரயாணங்கள் பயணங்கள்லாம் நல்லபடியாக நடக்கும். மாணவர்கள் சுறுசுறுப்பாக இருப்பீங்க. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு குருவாயூரப்பன் வழிபாடு. குருவாயூரப்பனுக்கு துளசி சாத்தி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு.
ரிஷபராசி அன்பர்களே, உயர்வான நாள். அரசு அரசாங்கம் சம்பந்தமான விஷயங்கள் எல்லாம் ஒரு ப்ரோக்ரஸ் இருக்கும். அப்பா எத்தனை தடவை தான் என்னை அலைய விட்டாங்க அப்படின்னு நினச்சிருப்பீங்க. விவசாயிகள், விவசாயம் சார்ந்த தொழில் செய்கிறவங்க, கடல் சார்ந்த தொழில் செய்பவர்கள், அக்வாரியம் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் லாபம் உண்டு. பெண்களை பொறுத்தவரையில் கல்யாண விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக ஹேண்டில் பண்ணுறது நல்லது. உங்களுடைய தசாதசா புத்தி நல்லா இருந்ததுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லைன்னா கொஞ்சம் யோசித்து எல்லா விஷயத்தையும் பண்ணுறது நல்லது. ஜாபை பொறுத்தவரையிலே டாக்டராக, சர்ஜனாக, ஹெல்த் ஒர்க்கராக, நர்ஸாக பணிபுரிபவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு துர்க்கை அம்மன் வழிபாடு. துர்க்கை அம்மனுக்கு நீங்கள் இரண்டு நெய் தீபம் ஏற்றி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் நான்கு. மிதுன ராசி அன்பர்களே, சுமை கூடும் நாள். ஏற்கனவே வீட்டு பொறுப்பு வேற, இதோட சுமை வேற கூடுன்றீங்க. கடன் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். புது கடன் வாங்குறதை தவிர்க்கிறது நல்லது. கடனுக்காக கடன், வட்டிக்காக கடன் வாங்குறது இதெல்லாம் நீங்கள் அவாய்ட் பண்ணுறது நல்லது. வச்ச நகையை வந்து அடகு வச்ச நகையை திரும்ப எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவீங்க. கலைஞர்கள், சினிமா சின்னத்திரை கலைஞர்கள், மியூசிக் டைரக்டராக இருப்பவர்கள், இசைக்கலைஞர்களாக இருப்பவர்கள், தமிழிசை கர்நாடக இசை கலைஞர்கள், பக்கவாத்திய கலைஞர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். பிஸ்னஸை பொறுத்தவரையிலே பிளாஸ்டிக், ஃபர்னிச்சர், ஸ்டீல், அயன், இரும்பு, அலுமினியம் போன்ற பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. ஓம் நமச்சிவாய அப்படின்னு சொல்லி வழிபடுங்க. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஏழு. கடகராசி என்பர்களே, கவலைகள் நீங்கும் நாள். மனசுல ஒரு கவலை இருந்துட்டே இருக்கும். கவலை இல்லாத மனிதன் கிடையாது. ஆனால் ரொம்ப ஓவரா அலட்டிக்கப்படாது. ஆன்மீகத்திலே நாட்டம் அதிகரிக்கும். ஆண்டவனே கதி அப்படின்னு மனசு சொல்லும். ஆன்மீக பேச்சாளர்கள், ஆலய அர்ச்சகர்கள், புரோகிதர்கள், ஜோதிடர்கள், ஆலய நிர்வாகிகள், மேடை பேச்சாளர்கள், இலக்கியத்துறையில் இருப்பவர்களுக்கு அனுகூலமான நாள். பிரயாணங்கள், பயணங்கள் நல்லபடியாக நடக்கும். மாணவர்கள், லா ஸ்டூடெண்ட்ஸுக்கு அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. முருகனை நீங்கள் கந்தசஷ்டி பாராயணம் செய்து வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்று.
சூரிய பகவானை ராசி அதிபதியாக கொண்ட சிம்ம ராசி என்பர்களே, அமைதியாக இருக்க வேண்டிய நாள். நான் உண்டு என் வேலை உண்டுன்னு இருக்கணும். தேவையில்லாமல் மற்றவங்க விஷயத்தில் மூக்க நுழைக்காதீங்க. நல்லது பண்ண போய் கெட்ட பேர் உங்களுக்கு வந்து சேரும். அஷ்டமத்து சனி இப்போ உங்களுக்கு நடந்துட்டுருக்கு திருக்கணித பஞ்சாங்கப்படி. இப்போ வக்ர சனியாக இருக்குது. சொன்ன சொல்ல காப்பாற்றுறதுக்கு போராட வேண்டி இருக்கும். எதிர்பாராத நோய் தாக்கங்கள் இருக்கும். மருந்து மாத்திரையெல்லாம் கவனமாக கரெக்டாக ரெகுலராக எடுத்துக்கோங்க. பிரயாணங்கள் பயணங்களின் பொழுது கவனம் தேவை. திருமணம், விவாகம், கல்யாணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அவசரம் வேண்டாம். மீடியா நிறுவனங்களில் பணிபுரிபவர்கள், சோஷியல் மீடியாவில் இருப்பவர்கள், ஜேர்னலிஸ்டாக இருக்கிறவங்க, டிஜேயாக, ஆர்ஜேயாக, விஜேயாக இருப்பவர்கள், ஆங்கராக இருப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சுதர்சனர் சக்கரத்தாழ்வார் வழிபாடு. ஓம் சகஸ்ராதித்ய சங்காசம் சகஸ்ர வதனம் பிரபம் அப்படிங்கிற ஸ்லோகத்தை சொல்லி வழிபடுங்க. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஆறு. கன்னி ராசி அன்பர்களே, நிதானமாக இருக்க வேண்டிய நாள். அவசரம் காட்டக்கூடாது. தாய் தந்தையருடைய சில விஷயங்களை நீங்கள் பண்ணுற மாதிரி சூழ்நிலை ஏற்படும். லீகல் விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. டாக்குமெண்ட்ஸ் விஷயங்களில் கவனம் தேவை. யாருக்காவது ஜாமீன் கையெழுத்து போடுறது, அதே மாதிரி பொறுப்பெடுக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இராணுவம், காவல்துறை, ஏர்ஃபோர்ஸ், நேவி, தீயணைப்புத்துறையில் பணியாற்றுபவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். இரவு நேர பிரயாணத்தை தவிர்க்கிறது நல்லது. சொந்தமாக ஒரு வாகனம் வாங்கணும், வெஹிக்கிள் வாங்கணும், காரோ பஸ்ஸோ கமர்ஷியல் வெஹிக்கிளோ பைக்கோ லாரியோ முடிவெடுப்பீர்கள், சாதிப்பீர்கள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு விநாயகர் கணபதி வழிபாடு. விநாயகர் பெருமானை நீங்கள் கொழுக்கட்டை நைவேத்தியம் செய்து வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் ஊதா, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஏழு. துலாம் ராசி என்பர்களே, நல்ல சிந்தனை வருகின்ற நாள். சிந்தனைங்கிறது ஒரு திங்கிங் தான். திங்கிங் கரெக்டாக இருந்தால் தான் நல்ல தாட் ப்ராசஸ் வரும். தாட் ப்ராசஸ் வந்தால் தான் நம்ம ஒரு விஷயத்தை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம், கரெக்டாக பண்ணலாம், சக்ஸஸ் நம்ம கையில் வந்து சேரும். சேல்ஸ், மார்க்கெட்டிங், பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் வேலையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள்.
விவசாயிகளுக்கு சில நெருக்கடிகள் வரும், சமாளிப்பீங்க. எதிர்பார்த்த லாபம் குறைவாக இருக்கும். தாயினுடைய ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. காதலர்களுக்கு இடையே சில பிரச்சனைகள் வரும், பேசி தீர்த்துக்குங்க. சினிமா டிஸ்ட்ரிபியூட்டராக இருப்பவர்கள், ப்ரொடியூசராக இருக்கிறவங்க, சின்னத்திரை ப்ரொடியூசராக இருப்பவர்கள், சினிமா ஃபைனான்சியராக இருப்பவர்களுக்கெல்லாம் வரவேண்டிய பாக்கிகளில் இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும். இனி நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வள வேண்டிய வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு கால பைரவர் வழிபாடு, உங்களை காக்கும் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்று. விருச்சிக ராசி அன்பர்களே, பொறுமையா இருந்து சாதிக்க வேண்டிய நாள். பொறுமை பூமியிலும் பெரிது. வேலையில் வந்து கொஞ்சம் கவனமா இருங்க, கான்சன்ட்ரேஷனோட இருங்க. இடமாற்றம் மனமகிழ்ச்சியை தரும். அதே மாதிரி கவர்மெண்ட் ஜாப்பில் இருக்கிறவங்க, அரசு ஊழியர்கள், கான்ட்ராக்ட் ஜாப்பாக இருக்கலாம், பர்மனெண்ட் ஜாப்பாக இருக்கலாம், ஐஏஎஸ் ஆஃபீஸராக இருக்கலாம், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். பிஸ்னஸை பொறுத்தவரையிலே நாட்டு மருந்து கடை, பூஜை பொருட்கள், ஆன்மீக பொருட்கள் விற்கிறவங்க, பலசரக்கு கடை வைத்திருக்கிறவங்க, எண்ணெய் கடை, அரிசி கடை வச்சிருக்கிறவங்களுக்கெல்லாம் லாபம் உண்டு. நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. சிவபெருமானை நீங்கள் சிவபுராணம் பாடி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஏழு. தனுசு ராசி அன்பர்களே, சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால கவனமாக இருக்கணும். பணக்கொடுக்கல் வாங்கல கவனமாக இருங்க, எச்சரிக்கையாக இருங்க. புதுக்கடன் விஷயத்தில் கவனம் தேவை. ஃபைனான்ஸ் தொழில் பண்ணுறவங்க கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். மாணவர்கள், குறிப்பாக மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் பள்ளி மாணவர்களுக்கும் அனுகூலமான நாள். அக்கௌண்டனாக, சார்ட்டர்ட் அக்கௌண்டனாக, ஆடிட்டராக இருப்பவர்கள், அக்கௌண்ட்ஸ் டிவிஷனில் வேலை செய்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். பிரயாணங்களின் பொழுது கவனம் தேவை. ஏதாவது பொருளை வச்சுட்டு எங்கேயாவது தேடி அலைவீங்க. அதே மாதிரி பெண்கள் உங்கள் ஆரோக்கியத்தில் ரொம்ப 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 கவனமாக இருக்கணும். தம்பதிகள் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. வியாபாரிகள் புது முயற்சியிலே கவனம் தேவை. அரசியல்வாதிகளுக்கு சில நெருக்கடிகள் வரும். ஏண்டா இந்த பதவியில் பொறுப்பில் இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சில நெருக்கடிகள் வரும். விட்டுட்டும் போக முடியலையே, என்னதான் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி மனசில் உளைச்சல் இருக்கும். இன்று நீங்கள் தீய பலன்கள் குறைய நல்ல பலன்கள் கிடைக்க வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு காளி அம்பாள் வழிபாடு. காளி அம்மனுக்கு நீங்கள் சர்க்கரை பொங்கல் நைவேத்தியம் செய்து வழிபடுங்க, பிரச்சனைகள் குறையும். அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஐந்து.
மகர ராசி என்பர்களே, சுறுசுறுப்பாக இருக்க வேண்டிய நாள். எல்லா விஷயத்திலையும் அமைதியாக நிதானமாக இருக்கக்கூடாது. சில விஷயங்கள்ல ஃபாஸ்ட்டாக இருக்கணும். You are living in the fast world, modern world. தாய் தந்தையருடைய ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். ஆப்ரேஷன் சர்ஜரி பண்ணி கொண்டவர்களுடைய உடல்நிலையில் கொஞ்சம் முன்னேற்றம் வரும். ஃபேஷன் புட்டிக் நடத்துபவர்கள், ஃப்ளவர் புட்டிக் நடத்துபவர்கள், அதே மாதிரி ஷாப்பிங் மாலில் ஷோரூம் வைத்திருப்பவர்கள், ரிசார்ட் வைத்திருப்பவர்கள், ரெஸ்டாரண்ட் வச்சிருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் அனுகூலத்தையும் லாபத்தையும் தரக்கூடிய நாள். வெளிநாட்டிலே வேலை செய்பவர்களுக்கு நன்மையை தரக்கூடிய நாள். மைக்ரேஷன் சம்பந்தமான விஷயங்கள் நல்லபடியாக நடக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மாரியம்மன் வழிபாடு. மாரியம்மனுக்கு நீங்கள் மல்லிகை பூவால் அர்ச்சனை செய்து வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு. கும்பம் ராசி அன்பர்களே, தொட்டதெல்லாம் துலங்கும் நாள். ஏழரை சனி நடக்குது, இருந்தாலும் ஓரளவுக்கு உங்களுக்கு நன்மையாக இருக்கும். அது தசா தசா புத்தி இருந்ததுன்னா உங்களுக்கு பிரச்சனையுடைய தாக்கம் வந்து குறையும். மேட்ரிமோனி சர்வீஸ் நடத்துபவர்கள், கல்யாண புரோக்கராக இருப்பவர்கள், ரிசார்ட் வைத்திருப்பவர்கள், பார் நடத்துகிறவங்க, டாட்டூ சென்டர் வைத்திருப்பவர்கள், ஸ்போர்ட்ஸ் டர்ஃப் நடத்துபவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். பியூட்டிஷியனாக இருக்கிறவங்க, ஜிம் ட்ரைனராக, ஸ்போர்ட்ஸ் அத்லட்டிக் கோச்சாக இருப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் நல்ல ரெக்கக்னிஷனை தரக்கூடிய நாள். பெண்கள் வீட்டிலே நல்ல ஒரு பேர் உங்களுக்கு கிடைக்கும். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு அங்காள பரமேஸ்வரி அம்மன் வழிபாடு. அங்காள பரமேஸ்வரி அம்மனுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்று. மீனராசி என்பர்களே, புது உறவுகள் கிடைக்கும் நாள். ஒரு ரிலேஷன்ஷிப் வந்து சேரும். கணவன் மனைவியிடையே ஆ நல்ல ஒரு அந்யோன்யம் அதிகரிக்கும். குழந்தை பாக்கியம், புத்திர பாக்கியம் சம்பந்தமான விஷயங்கள்ல பாசிட்டிவான ரிசல்ட், குறிப்பாக ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறவங்களுக்கு ஒரு பாசிட்டிவான ரிசல்ட் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு உங்களுடைய தசா தசா புத்தி நல்லா இருக்கணும். இருந்தால் கைலாஷ் குருஜி சொல்றது நடக்கும். விளையாட்டிலே மாணவர்களுக்கு அது ஆர்வம் அதிகரிக்கும். பிரயாணங்கள் பயணங்கள் நல்லபடியாக நடக்கும். ஆஃபீஸில் கொசிப் பேசுறது, ஆஃபீஸ் பாலிடிக்ஸ் இதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணுங்க.
செஃப்பாக குக்காக இருப்பவர்கள், பார் அட்டெண்டராக இருப்பவர்கள், டைப்பிங் ஒர்க், டிடிபி ஒர்க் எடுத்து பண்ணுபவர்கள், ஜெராக்ஸ் கடை வைத்திருப்பவர்கள், பிரிண்டிங் சம்பந்தப்பட்ட digital banner, digital board, printing press வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு நரசிம்மர் வழிபாடு. நரசிம்மருக்கு நீங்கள் துளசி சாத்தி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் நான்கு. நன்றி, வணக்கம்.